பார்வதி அக்கா, உனக்கு வாய்க்குள்ள நாக்கு இருக்கா இல்ல நாக்குக்குள்ள வாய் இருக்கா? ஏதோ வடக்கன்ஸ் பாக்கு போட்டு துப்புறா மாதிரி சரளமா உனக்கு கெட்ட வார்த்தை வந்துகிட்டே இருக்கு. ஆமா, இங்க வந்து நொட்டுவ, இதெல்லாம் என்ன வார்த்தை எனக்கு ஒண்ணுமே புரியல. அதை விட விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஏதாவது சொல்ல வந்தா கூட, ஏதாவது கமெண்ட் சொல்ல வந்தா கூட அந்த கமெண்ட்ஸை கேட்காம இது வாமிட் எடுக்கிற மாதிரி அது கலாய்க்குதான், இது கலாயம். ஆனா அதுக்கு அந்த அண்ணன் ஒண்ணு பண்ணாரு பாரு, நல்ல வேலை நல்ல வேலை அந்த வார்த்தை அந்த அண்ணன் சொன்னாரு, போட்டே அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அது உண்மையிலுமே அப்பதான்பா எனக்கு அப்பதான் ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டா மாதிரி இருந்தது எனக்கு. தீண்டத்தகாதவன் திவாகர். ஏன்டா டேய், உன்னை மனுஷனா மதிச்சதே பெரிய விஷயம். உன்னை திட்டுவதற்காகவே கிட்டத்தட்ட 4 லட்சம் பேர் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போனா போகுதுன்னு உன்னை வாழ்த்தி ஒரு பொண்ணு, அதாவது திவ்யாக்கா உன்னை வாழ்த்து கையை பிடிச்சி விஷ் பண்ணா அதுக்கு அவன் கையை பிடிச்சி நீ உடைப்பியா இல்ல? அது கூட ஏன்னு கேட்டதுக்கு அந்த அக்கா கேக்குது, ஏன்பா என் கையை பிடிச்சி அதுக்குன்னு விஷ் பண்ணதுக்கு கையை பிடிச்சி உடைப்பியான்னு கேட்டதுக்கு அந்த ஆள் நக்கலா சிரிச்சுக்கிட்டு எல்லாம் ஒரு ஆசையாம். என்ன ஆசை? டேய், நீ பொம்பளை காஜி பிடிச்சி போய் சுத்திக்கிட்டு இருக்க நீ. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, திவ்யாக்கா வந்து இவனுக்கு சொந்தக்காரன் அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கான் அவன். நீங்க வந்து எனக்கு சொந்தக்காரங்க மாதிரி அப்படின்னு கொஞ்சம் நெருக்கமா பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா அந்த அக்கா உஷாரு, நல்லா புரிஞ்சுக்கிச்சு இவன் எதுக்கு நூல் போடுறான்னு. நல்ல வேலை உஷார் எஸ்கேப் போயிட்டாங்க. இவன் ஏற்றத்தாழ்வு பாக்குறான்னு அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவன் கம்பல்சரி ஏற்றத்தாழ்வு பாக்குறான். டேய், உன் கூட பழகுறான் நாங்க தான்டா பாக்கணும், நீ மனுஷனா இல்ல வேற ஏதாவதான்னு. இதுல கொடுமை என்னன்னா, திவாகருக்கு என்ன பிரச்சனைனே தெரியாது. தேவையில்லாம அவன் வர வாயை விட்டு மூக்க உடைச்சிட்டு போறான். அந்த பொண்ணு என்ன குறியீடு காமிச்சதுன்னு நீ நிரூபிச்சே ஆகணும்னு பார்வதி கிட்ட போயிட்டு வாக்கு மூலம் வச்சுக்கிட்டு இருக்கான். டேய், நீ யாரா நீ? ஆனா இதெல்லாம் பிக் பாஸும் கேள்வி கேட்க மாட்டாங்க, விஜய் அண்ணாவும் கேட்க மாட்டாரு. இந்த தடவை கேட்பாரா இல்லையான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.